ஹாய் நண்பா, உங்க வீட்ல இந்த மாதிரி வால் ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டணுமா? எங்கேயுமே கொடுக்க முடியாத பிரைஸுக்கு இந்த கடையில கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு கடையில அனைத்து வகையான வால்பேப்பர்ஸும் கிடைக்கும். உங்களுடைய போட்டோ வச்சு கூட வால்பேப்பர் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட த்ரீ டி வால்பேப்பரும் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஒரு டிசைன்ல கூட இவங்க வால்பேப்பர் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இவங்க கிட்ட வால்பேப்பர் மட்டும் இல்லாம தரைக்கு போற ஃப்ளோர் மேட் கூட இவங்கள்ட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம வால்பேப்பர் ஃப்ளோர் மேட் பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இவங்கள்ட்ட ஸ்டிக்கர் வாங்கினா இவங்களே வந்து வீட்டுல ஒட்டி கொடுப்பாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்களை வச்சு தான் ஒட்டி கொடுப்பாங்க.
வணக்கம், என் பேர் குளஞ்சி. கடை இருக்கிறது வந்து சிவசங்கர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது. கிச்சனுக்கு ஓட்டலாம், அடுத்தாப்புல ஹாலுக்கு ஓட்டலாம், அதுக்கு அடுத்தாப்புல வந்து பெட்ரூமில் ஓட்டலாம். எண்ணெய் பசை இருக்கு இல்லாமல் செஞ்சுக்கலாம். கிச்சனுக்கெல்லாம் நாங்கள் கிளியராக ஒட்டி தருகிறோம் கம்மி ரேட்டில். ஃப்ளோர் ஸ்டிக்கர் ஃப்ளோருக்கு வந்து ஹாலுக்கும் போட்டுக்கலாம், பெட்ரூம் போடலாம், எந்த இடத்துல வேணாலும் உங்களுக்கு வெளியே தண்ணி விட்டு கழுவிக்கலாம். எந்த வசதிகளும் செஞ்சுக்கலாம். நாங்களே தரமாக வந்து ஒட்டி தருகிறோம்.
அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வால்பேப்பர் உங்க கிச்சன்ல ஒட்டுனீங்கன்னா எந்த ஒரு கரையா இருந்தாலும் சரி ஈர துணி வச்சு தொடச்சா உடனே போயிடும். ஃப்ளோர் மேட்டும் அப்படிதான். கிட்டத்தட்ட எந்த ஒரு கரையா இருந்தாலும் சரி நீங்க சோப்பு நுர தண்ணியை வச்சு தொடச்சா உடனே போயிடும். இவங்க கிட்ட வாங்குற ஃப்ளோர் மேட்டா இருக்கட்டும் வால்பேப்பரா இருக்கட்டும் எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் தான். இந்த ஒரு கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல இந்த ஒரு கடை இருக்கு. கடையோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபேன்சி வால்பேப்பர். இந்த கடையோட கான்டாக்ட் டீடைல் எல்லாமே கேப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாத்துக்கோங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சுன்னா உங்க மாமா மச்சி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிட்டு அப்படியே நம்மள ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.